சேலத்தில் நான்கு வயது சிறுமி மாயமான வழக்கில் திடீர் திருப்பமாக அவரின் பாட்டியே விற்பனை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமி காணாமல் போனதாக நாடகமாடியவர் சிக்கியது எப்படி?
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள குண்டாக்கல் காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவரது முதல் மனைவி பிரசவத்தின் போது இறந்த நிலையில் அவருக்கு பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இதையடுத்து இரண்டாவதாக மீனா என்ற பெண்ணை ராஜா திருமணம் செய்துள்ளார். இந்த தம்பதிக்கு மூன்று ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இந்த நிலையில் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த நான்கு வயது மகள் கவிஷா கடந்த ஜூலை முப்பதாம் தேதி வீட்டின் அருகே உள்ள அங்கன்வாடி மையத்திற்கு சென்றுள்ளார். அங்கன்வாடிக்கு சென்ற சிறுமி உரிய நேரத்தில் வீடு திரும்பாமல் இருந்துள்ளார். பின்னர் அங்கு சென்று பார்த்தபோது சிறுமி வரவில்லை என்று அங்கன்வாடி பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் சிறுமி காணாமல் போனது குறித்து தேவூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோப்பநாய் உதவியுடன் பல்வேறு இடங்களிலும் தீவிரமாக தேடி பார்த்தனர். ஊர் முழுவதும் சல்லடை போட்டு தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. தொடர்ந்து இரண்டு நாட்களாக விசாரணை மேற்கொண்டு வந்த போலீசார் அங்கன்வாடி பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். சிறுமியின் தந்தை வழி பாட்டியான சாந்தி அவரை அழைத்துச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து சந்தேகத்தின் பேரில் அவரை பிடித்து போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். அதில் சிறுமியை பணத்திற்காக விற்பனை செய்ததாக கூறியுள்ளார். ஆனால் எவ்வளவு பணத்திற்கு யாரிடம் விற்பனை செய்தார் என்பது குறித்து வாய் திறக்கவில்லை. இருந்தபோதும் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் குழந்தையை மீட்கும் பணியில் தீவிரமாக இறங்கினர். பணத்திற்காக சொந்த பேத்தியை பாட்டியை விற்பனை செய்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.